தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். போலீசுக்கு பயந்து தலைமறைவானார் போலீசுக்கு பயந்து தலைமறைவானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் லெப்ட் பாண்டி. தமிழக வெற்றிக் கழகத்தின் தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் லெப்ட் பாண்டி இவர் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் மற்றும் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் ஆகியோருக்கு கொலை மிரட்டல் விடுத்து பேசினார். தேனி பக்கம் வந்து பாரு என்று மிரட்டினார். நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சி சார்பில் தேனியில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் மற்றும் மற்றொரு கொள்கை பரப்பு செயலாளர் அருண் ஜெயசீலன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். கூட்டம் முடிவில் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் இருசக்கர வாகனங்களில் விசில் அடித்துக் கொண்டு சென்று இடையூறு பண்ணினர். மேலும் கூட்டத்தில் கலவரத்தை ஏற்படுத்த முயன்றனர். காவல்துறை தலையிட்டு ஐந்து பிரிவுகளில் லெப்ட் பாண்டி மீது வழக்கு பதிவு செய்துள்ளது. காவல்துறை வழக்கு பதிவு பதிவு செய்துள்ளதால் எந்நேரமும் தான் கைதாகலாம் என்று லெப்ட் பாண்டி காவல்துறைக்கு பயந்து தலைமறைவாகிவிட்டார். போலீசுக்கு பயந்து தலைமறைவாகிவிட்டார். இது வேடிக்கையாக உள்ளது. சமீபத்தில் கூட மக்கள் பிரச்சனைக்காக தமிழக வெற்றிக் கழகம் ஒரு போராட்டத்தை நடத்திய பொழுது காவல்துறை கைது செய்ய வந்த பொழுது தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் சந்துக்குள்ளும் பொந்துக்குள்ளும் ஓடி ஒளிந்து கொண்டதுதான் நினைவுக்கு வருகிறது. சாதாரண ஒரு பிரச்சனை லெப்ட் பாண்டி மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. காவல்துறைக்கு பயந்து லெப்ட் பாண்டி தலைமறைவாகிவிட்டார். இது அரசியல் வட்டாரத்தில் சிரிப்பலையை வரவழைத்துள்ளது.